வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.
பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா காரணி மண்டபம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து செங்கல்பட்டு புக்கத்துறை மாமண்டூர் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருது. நம்ம புக்கத்துறை மாமண்டூர் அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர், உத்திரமேரூர் டு மானாமதி வந்தவாசி சேத்துப்பட்டு போகக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு ஐம்பது மீட்ரு உட்புறமாக சைட்டு இருக்குதுங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு புஞ்சை ரெட் சாயிலு. இது ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு திருமணம் திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கும் தரமான சைட்டு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக வந்து இதை வந்து அமைப்பதற்கு தரமான சைட்டு. வீடுங்க பாருங்கள், அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. இது வந்து பஸ் ரூட்டு சைட்டு. நம்ம அந்த மம்ம மண் ரூட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா காரணி மண்டபம் கூட்டு ரோட்டில் வந்து செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், வந்தவாசி எல்லா பஸ்ஸும் வந்து ஐம்பது மீட்டரில் தான் நின்று போவாங்க. இடம் வந்து பவுண்ட்ரி ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை ரெட் சாயிலு, அருமையான சைட்டு. நமக்கு அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது அடியிலேருந்து முந்நூறு அடி வரைக்கும் வரும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தரமான சைட்டு. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. உடனே வீடு கட்டி குறியிடலாங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது நம்ம உத்திரமேரூர் டு மானாமதி வந்தால் செல்லக்கூடிய அந்த ஃபோர் வே பைபாஸ்லேருந்து ஐம்பது மீட்ரு உட்புறமாக தான் சைட்டு இருக்குது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு, காஞ்சிபுரம் செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம், மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரங்க. அருமையான சைட்டுங்க. வீட்டு மனை பிரிவுக்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, இல்லை ஒரு திருமண மண்டபம் கட்டுவதற்கும் தரமான சைட்டு. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க, காணி மண்டபம் ஊராட்சியில் இருக்குது. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எழுபத்தஞ்சாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.